தமிழகத்தில் எந்த கல்லூரிகள் அட்மிஷன் தேவைப்பட்டாலும் கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கட் ஆஃப் குறைவாக உள்ளதா? கவலை வேண்டாம். உங்களுக்கு இக்கல்லூரியின் பற்றி உண்மை நிலவரம் தெரிய வேண்டுமா? கவலை வேண்டாம். அனைத்தையும் துல்லியமாக சொல்ல கீழே உள்ள எண் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, +1 மற்றும் +2 பொதுத் தேர்வை வெற்றிகரமாக, தைரியமாக, மகிழ்ச்சியாக முடித்துவிட்டு ரிசல்ட் எப்படி வரும் என தெரியாமல் பயந்து கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும், கண்டிப்பாக எனக்கு இந்த மார்க் தான் வரும் அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கும் மாணவ செல்வங்களுக்கும், நான் எப்படியாவது பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மாணவ செல்வங்களுக்கும், எல்லோருக்கும் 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 ஒரு வணக்கத்தை சொல்லிடுறேன். ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, +1 +2 பப்ளிக் எக்ஸாம் பத்தி, ரிசல்ட்டை பத்தி ஒரு முக்கியமான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இன்ஸ்டா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கிரண் அப்படின்ற நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் கிடையாது, நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்க. ஓகேவா? ஸோ மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம் நினச்சி ரொம்ப பயமாக இருக்குது, இந்த எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக வந்து 20 மார்க் வந்து எழுதிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த மார்க் வந்து எப்படி வரும் எனக்கு தெரியல, நான் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. எப்படியாவது பாஸ் ஆகிட்டா மட்டும் எனக்கு போதும், நான் காலேஜ் வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவலைகள், உங்கள் வேதனைகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்ணுங்களா செல்லக்கூடிய நல்லா கவனிச்சுக்கோங்க. பப்ளிக் எக்ஸாம் மார்க்குன்றது இதை வந்து உங்கள்கிட்ட யாரையும் நீங்கள் தைரியமாக சொல்லுங்க. ஓகேவா? ஸோ நம்மளை வந்து மார்க்கை வச்சு உங்களை வந்து யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ணவும் கூடாது. ஓகேவா? அது வந்து ரொம்ப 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 தவறான செயல். இதை நீங்கள் பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள், தப்பு இல்லை. ஸோ மார்க்கை வச்சு நம்ம அதை வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா மார்க்குன்றது பார்த்தீங்கன்னா ஸோ ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். அந்த மார்க் வந்து கம்மியாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த விஷயத்தையுமே தேற மாட்டாங்க, எதுலேயுமே சரியான ஆள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. அதே மார்க் அதிகமாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், எல்லாமே ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ற விட நம்ம கொடுக்க முடியாது. ஓகேவா? So mark is just number. அதிகமாக நம்ம மார்க் எடுத்தாலும் நமக்கு தெரியும் இல்லை. ஓகேவா? முக்கியமாக நாம வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான இது வந்து தேவையானது. ஓகேவா? நீங்கள் வாழ்க்கையில் எது பண்ணாலும் கண்டிப்பாக மார்க்குன்றது முக்கியம்தான். பட் மார்க்குன்றது எதுக்கு முக்கியம் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல கோர்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு மார்க் தேவை. ஓகேவா? ஸோ இதுக்காக மார்க்கை வச்சே லைஃப் வந்து இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்காக படிக்காமல் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது கண்ணுங்களா. படிப்புன்றது ரொம்ப முக்கியமானது தான். பட் அதே டைமில் மார்க்கை வச்சு நம்ம வந்து தீர்மானிக்கக்கூடாதுன்றதை கண்டிப்பாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஓகே, இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷன்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்க ஓல்டஸ்ட் ஓல்டு சப்ஸ்கிரைபருக்கு நம்மளை பற்றி தெரியும். நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம், உங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோன்றது ஓல்டு சப்ஸ்கிரைபர் தெரியும். நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. நம்ம சேனலை தொடர்ந்து பல வருஷமாக பார்க்கணும் நம்மளை பற்றி தெரியும். ஸோ உங்களுக்காக ஹெல்ப் பண்ண என்றைக்குமே வந்திருக்கேன். ஸோ உங்களுக்காகவே இந்த சேனல் வந்து உருவாகிருக்கு. ஓகேவா? நீங்கள் எதுனாலும் என்ன வந்து கேட்கலாம், எந்த ஹெல்ப் பண்ணாலும் நீங்கள் கேளுங்க. ஸோ உங்களுக்காக மட்டும் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு எப்படின்னா ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு காலேஜை பற்றி எந்த ஒரு கைடன்ஸ் தேவைப்பட்டாலும், அட்மிஷன் பண்ணுறது, ஸ்காலர்ஷிப் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு டவுட்ஸ்னாலும் நீங்கள் கேளுங்க. ஸோ நம்ம சேனல் போல நிறைய விஷயம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, சேனல் தொடர்ந்து பாருங்கள். +2 படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய விஷயம் இருக்குது. ஸோ சேனல் வந்து பாருங்கள். ஓகேவா? ஓகே சார், வீடியோஸ் தொடர்ந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ஸாக நான் பேஜ் வச்சிருக்கேன், வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான அப்படி சந்திக்கலாம். Thank you.